அடுத்ததாக we round up.
அழகு சாதன பொருட்களை கட்டுப்படுத்தாமை பாரிய சுகாதார பிரச்சினையாக மாறியுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சந்தையில் பதிவு செய்யப்படாத பல நிறுவனங்கள் இருப்பதாகவும் பாதரசம் போன்றவற்றை பயன்படுத்தி சில அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கப்படுவதால் அது தோல் புற்றுநோயை ஏற்படுத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளை புள்ளிகள், முகம் சிவத்தல், முகப்பரு அனைத்தும் அழகு சாதன பொருட்களால் ஏற்படுவதாக விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் இந்திரா கஹதவி தெரிவித்துள்ளார். இந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச நில அளவையாளர் சங்கத்தினர் இன்று முதல் சுகையின விடுமுறை போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். நில அளவை நடவடிக்கைகளை தனியாருக்கு வழங்கும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சங்கத்தின் தலைவர் துமிந்த உந்துகொட தெரிவித்துள்ளார். நில அளவையாளர்களுக்கான போக்குவரத்து மற்றும் தங்குமிட வசதிகளில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதுவரை தீர்வு வழங்கப்படவில்லை எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விஜயதாச ராஜபக்ஷவை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக நியமிப்பதையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதை தடுத்தும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினராக செயற்படுவதற்கு தடை விதித்தும் விதிக்கப்பட்ட தடை உத்தரவை மேலும் நீடிப்பதாக கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணி பகிஷ்கரிப்பானது நாற்பதாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. சம்பளத்தில் பதினைந்து வீத வெட் வரி அறவிடப்படுகின்றமை மற்றும் மாதாந்த கொடுப்பனவு அதிகரிக்கப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.